நேற்று நம்ம என்ன பார்த்தோம்னா, முதல் முதல்ல உலகத்தில் தோன்றின உயிர் பாக்டீரியா, இதை பார்த்தோம். இந்த பாக்டீரியா மரம், செடி, கொடியாக, மிருகங்களாக, மனிதர்களாக எப்படி மாறுச்சு? இது சாதாரணமாக ஒரு நாளில் நடந்தல. இந்த ஒரு செல்க்கு நான் அப்பயே சொன்னேன், அதுக்கு வந்து இனப்பெருக்கம் செய்ய தெரியும்னு, சாப்பிட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பில்லியன் பில்லியனாக வந்து கணக்காக வந்து மல்டிப்ளிகேஷன் ஆச்சு. இந்த மல்டிப்ளிகேஷன் ஆகும்போது நம்ம எல்லாம் கேள்விப்படுற அந்த வார்த்தை சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ், சர்வைவல் தேவைப்பட்டது. அதுங்க தன்னைத்தானே காத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணுச்சுங்க. அந்த நேரத்தில் தான் ஒரு செல்லை சூரிய ஒளியிலேருந்து சக்தியை கிரகிச்சிக்க கற்றுக்குச்சு. அது அந்த மாதிரி மாறுச்சு. அதுதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எல்லா தாவரங்களும், மரம், செடி, கொடி, புல், பூண்டு எல்லாமே அந்த பாக்டீரியாவால் உருவானது தான். அடுத்து ஒரு சிலது தன்னை சுற்றி பயங்கரமான ஷீல்டு ப்ரொடெக்ஷனை வந்து உருவாக்கிக்கிச்சு. இன்னும் சிலது அட்வான்ஸாக போய், இன்னும் சில பாக்டீரியாஸ் அட்வான்ஸாக போய் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிடுச்சு. இந்த ஒன்றோட ஒன்று இணைஞ்ச பாக்டீரியாஸ் தான் யூக்ராட்டிக் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உள்ளார இன்டர்னல் ஆர்கன்ஸ் இருக்கும் அண்ட் நியூக்ளியஸ் இருக்கும். இந்த ஒன்றோட ஒன்று ஒன்று இணைஞ்ச யூக்ரேட்டிக் செல் தான் முதல் முதல்ல மல்டி செல் ஆர்கன்ஸ், மல்டி செல்லுலர் ஆர்கனிசமை உருவாகிறதுக்கு காரணம். முதல்ல புழு, மீன், ஜெல்லி ஃபிஷ்ஷு, பாம்பு, மிருகம், அப்புறம் கொஞ்சம் நல்லா நம்மளும் வந்துட்டோம். இன்றைக்கி நாம் ஒரு மனுஷனாக இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் தன்னை அன்னைக்கு மாற்றிக்கிட்ட ஒன்றோடு ஒன்று இணைஞ்சி தன்னைத்தானே காற்றுக்கிட்ட அந்த பாக்டீரியா தான் காரணம். உங்களுக்கு இதயமாக இருக்கலாம், இல்லை தோலாக இருக்கலாம், முடியாக இருக்கலாம், நரம்பாக இருக்கலாம், எதா வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து அது ஒன்று கிடையாது, அது பல பல ஆயிரக்கணக்கான செல்களால் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு சமூகம், செல்கள் சேர்ந்து உருவாக்குன ஒரு சமூகம். நீங்களும் தனி மனுஷன் கிடையாது. பார்க்குறதுக்கு வேணால் நீங்கள் தனி மனுஷனாக தெரியலாம், ஆனால் பல லட்சம் செல்கள் சேர்ந்து உங்களை உருவாக்கி இன்னைக்கு உலகத்தில் நடக்க வச்சுக்கிட்டு இருக்குது. இது VenMalligai வழங்கும் அறிவு பயணம், நம்மளை நாமே புரிந்து கொள்ள. நன்றி, வணக்கம்.